ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் வியாச முனிவர் அருளிய துல்லிய ஆசினூல் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. தரும வழிகாட்டும் வள்ளலே, தவசியே, ஆறுமுக ஞானியே, ஆறுமுக அரங்கனுன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை குரோதி தகர் திங்கள் அட்டம திகதி கதிரோன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஆசிதனை வியாச முனிவர் யானும் அருளுவேன் உலகோர் நலம் பெற, நலம் பெற ஞானிகள் பூஜையோடு நன்மை தரும் தரும வழிகளே வளம் தரும் வாழ்வில் வளம் தருமென பண்பான வழிகாட்டும் அரங்கன். அரங்கன் ஞான வழி தேடி அபயமென பிரணவ குடிலுக்கு வந்து வரங்களாக குருவாய் ஏற்றுமே வல்லமை தரும் தீட்சை அடைந்து அடைந்துமே சீடர் பெருமக்களாக அனைவரும் தொடர்ந்து வருக. இடர்களை மாயைகளை எல்லாம் இலகுவாய் கடந்து உலகோர் உலகோர் அரங்கன் தேடுகின்ற உண்மையானவர்களாக ஞானவான்களாக உலகமெங்கும் ஞான படைகளாக உருவாகி நல்ல மாற்றம் காணும். காணவே அரங்கன் தருமத்தையும் கட்டளையாக ஏற்று மக்கள் தான தருமமாக அன்னதான சேவை தனி பெரும் கருணையாக செய்து வர வருகவே அவரவர் தனக்கும் வல்லமையாக தரும பலம் பெருகிட கர்ம வினைகள் தன்னை வென்று கலியுகம் தன்னை ஞானயுகமாக மாற்றும் மாற்றும் சக்தி நிலை பெருகி மகான்கள் படைகள் கூடி ஆற்றல் பட ஞான தலைமையை அகிலம் பாதுகாப்புற வேண்டி உருவாக்கிய ஆறுமுக பெருமானின் உயர் ஆசி அனுகூலம் பட குருவரங்கன் வழிகாட்டலும் குவளையும் ஞான ஆட்சிதனை அடையும். அடையவே தரும பலம் ஞான பலம் அரங்க நாசி பலம் பெற்றவர்கள் தடையற அரசியல் களம் காண தரணிக்கு நல்ல மாற்றம் நிகழும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.